புதுச்சேரியில் ஆன்லைன் விளையாட்டில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் ஈட்டித் தருவதாக கூறி மோசடி செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 13 பேரை ஏமாற்றி நூதன முறையில் கோடிக்கணக்கில் மோசடி செய்த கேடி சிக்கியது எப்படி?
करता हूँ, ठीक है। तो इस ट्रिक की वीडियो हमारे वीडियो नंबर 11 पे पड़ी हुई, आप जाके वहां से देख सकते हैं ट्रिक, ठीक है। ये ट्रिक बहुत ही ज़्यादा वर्क कर रही है, इसलिए मैं इसका शॉर्ट वीडियो भी बना के ला रही हूँ। आप देख सकते हैं कि मैंने यहाँ पे मॉर्निंग में ट्रेड लिया है और मॉर्निंग का ट्रिक देख लेते हैं कि विन होता है या फिर लॉस, ठीक है। आप देख सकते हैं बिल्कुल आपके सामने यहाँ पे मेरा विनिंग हो चुका है, यानी कि ये ट्रिक वर्क कर रहा है, ठीक है।
சினிமாவில் ஒரே பாடலில் கோடீஸ்வரன் ஆவது போன்று தாமும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நினைப்பில் இருப்பவர்களை குறிவைத்து பலருக்கும் அல்வா கொடுத்த திருநெல்வேலி இளைஞர்தான் இவர்.
तो आप भी ट्रिक फॉलो करके अर्निंग कर सकते हैं।
ஆன்லைன் விளையாட்டில் மூழ்கியவர்களிடம் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என விளம்பரம் செய்து லட்சக்கணக்கில் ஆட்டையை போட்டவர் கையும் களவுமாக சிக்கியுள்ளார். நடந்தது என்ன? புதுச்சேரியைச் சேர்ந்த வினோதன் என்பவருக்கு instagram மூலம் முன்பின் தெரியாத ஒருவர் அறிமுகமாகியுள்ளார். தொடர்ந்து தன்னை ஒரு முதலீட்டு ஆலோசகர் ரேஞ்சுக்கு அந்த நபர் ஓவர் பில்டப் கொடுத்துள்ளார். அதை உண்மையென நம்பிய வினோதனிடம் ஆன்லைன் விளையாட்டில் பணம் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் தருவதாக கூறியுள்ளார். இதையடுத்து அந்த நபர் கொடுத்த வங்கிக் கணக்கில் பல்வேறு தவணைகளாக 3,60,000 ரூபாய் வரை முதலீடு செய்து ஆன்லைனில் விளையாடியுள்ளார். நாட்கள் பல கடந்த போதும் முதலீட்டுக்கு உண்டான லாப பணம் ஏதும் வினோதனுக்கு கிடைக்காமல் இருந்துள்ளது. அத்துடன் அவரது வங்கிக் கணக்கும் முடக்கப்பட்டுள்ளது. பின்னர் தான் போலி முதலீட்டு ஆலோசகரின் அலங்கார வார்த்தையை நம்பி ஏமாந்ததை வினோதன் உணர்ந்துள்ளார். இது குறித்து புதுச்சேரி சைபர் crime போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். விசாரணையில் வினோதன் பணம் அனுப்பியது திருநெல்வேலியைச் சேர்ந்த சுதர்சன் என்பவரது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அந்த இளைஞரின் வங்கிக் கணக்கில் கடந்த 6 மாதத்தில் மட்டும் 1,35,00,000 ரூபாய் வரை பணப்பரிவர்த்தனை நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. 22 வயதே ஆன இளைஞரின் வங்கிக் கணக்கில் இவ்வளவு பணம் எப்படி வரவு வைக்கப்பட்டது என்று போலீசாருக்கு மலைப்பாக இருந்துள்ளது. உடனே சுதாரித்துக் கொண்ட தனிப்படை போலீசார் திருநெல்வேலிக்கு விரைந்து சென்றனர். அங்கு சுதர்சனை சுற்றி வளைத்து கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்துள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் instagram இல் போலியாக கணக்கு தொடங்கியது தெரிய வந்தது. அதில் ஆன்லைன் விளையாட்டின் மூலம் பணம் இரட்டிப்பாக்குவது குறித்த போலி விளம்பரம் செய்துள்ளார். அதை உண்மையென நம்பிய பலரில் 13 பேர் ஏமாந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரிடம் இருந்து செல்போன், ATM card உள்ளிட்டவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
பின்னர் அவரை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் இந்த நூதன மோசடியில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருப்பது அம்பலமாகியுள்ளது. அவர்களை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக சைபர் crime கண்காணிப்பாளர் ஸ்ருதி யாரகட்டி கூறியுள்ளார். தற்போது கைதாகியுள்ள சுதர்சன் மேலும் 10 வங்கி கணக்குகளை வைத்துள்ளதாகவும் அதில் 50க்கும் மேற்பட்டோர் ஏமாந்திருக்க கூடும் என்றும் கூறியுள்ளார். ஆன்லைன் விளையாட்டில் பணத்தை இரட்டிப்பாக்கி தருகிறோம் என instagram இல் பல்வேறு மொழிகளில் விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் மோசடி நடைபெற்றிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இது தனி ஒரு நபரால் செய்ய முடியாது என்பதால் கும்பலாக மோசடியில் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 55 கிளப் என்ற ஒரு instagram பக்கத்தை வைத்துக்கொண்டு நூற்றுக்கணக்கானோரை ஏமாற்றி இருக்கலாம் என்றும் கூறியுள்ளனர். ஆன்லைன் விளையாட்டில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என கூறி மோசடி செய்த வழக்கில் ஒருவர் மட்டும் கைதாகியுள்ள நிலையில் ஒட்டுமொத்த கும்பலுக்கும் போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுமா?